மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாலஸ்தீனத்திற்கு முழுமையான விடுதலை கிடைக்கும் வரை, பாலஸ்தீனம் என்பது தனி நாடு என்பதை அங்கீகரிக்கும் வரை, அமெரிக்க இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் போராளிகளுக்கு ஆதரவாக நாங்கள் என்றைக்கும் களத்தில் நிற்போம் என்று ஹூத்திகள் அறிவித்தார்கள். இன்றைக்கும் அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன தகவலை சொல்ல வேண்டியது இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நடைபெற்று ஏறத்தாழ ஒன்றரை வருடங்களுக்கு மேலாகிறது. இந்த ஒன்றரை வருடங்களில் ஹூத்திகள் மட்டும் செங்கடலில் வைத்து அமெரிக்க இஸ்ரேல் ஆதரவு கப்பல்கள் சுமார் நூற்றி முப்பதற்கும் அதிகமானவைகளை நொறுக்கி இருக்கிறார்கள். பெரும்பாலானவைகள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. பல கப்பல்கள் கடத்தப்பட்டிருக்கின்றன. பல கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால தான் உங்களுக்கு நல்லா தெரியும், பைடன் அப்படிங்கிற நபர், ட்ரம்புக்கு முன்னாடி அமெரிக்காவின் அதிபராக இருந்த பைடன் ஹூத்திகளை எப்படியாவது இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு திட்டங்கள் தீட்டியதும் அவையெல்லாம் மிக பெரும் தோல்வி சந்தித்ததும் மீண்டும் செங்கடல் வழியாக யாருக்குமே பயணம் செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டதை நமக்கு நம்ம பார்த்தோம். ஏன்னா செங்கடல் என்பது ஒரு மிக முக்கியமான வியாபார தளம், ஒரு வியாபார ரூட். அது ஐரோப்பாவுக்கும் மற்ற பல நாடுகளுக்கும் நீங்கள் வந்து இதன் வழியாகத்தான் பொருட்கள் போகிறதும் வர்றதுமா இருக்கு. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹூத்திகள் நடத்துகிறார்கள் என்றால் உலகத்தினுடைய வணிகமே மிகப்பெரிய சிக்கலாகும், உலகத்தினுடைய பொருளாதாரமே மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அதனால ஹூத்திகளை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் அவர்களுக்கு ஆதரவாக பிரிட்டனும் இஸ்ரேலும் என்னென்னலாமோ பண்ணி பார்த்தா பல இஸ்ரேலிய துறைமுகங்கள் மூடப்பட்டன. இஸ்ரேலிய ஆதரவு அமெரிக்க ஆதரவு கப்பல்களெல்லாம் நாங்கள் இந்த பக்கமாக வரமாட்டோம், உனக்கு பொருள் கூட கொடுக்கறதுக்கு நாங்கள் விரும்பலை, எங்களை விட்டுருப்பா அப்படின்னு பயந்து போன காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹூத்திகளுக்கு ஆதரவாக சீனாவும் ரஷ்யாவும் அவர்களுக்கு மறைமுகமாக ஆயுதங்களை கொடுத்து உதவியது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இந்த நிகழ்வின் மூலமாக பார்க்க முடியும். இப்போ என்ன அப்படின்னா, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீண்டும் மீறி இருக்கிறது இஸ்ரேல். ஏன், என்ன காரணம்? நெதன்யாகு ஏன் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகிறான்? கடந்த மூன்று நாட்களில் மட்டும் ஏறத்தாழ அறுநூறுக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீனிய மக்கள்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எதற்காக நெதன்யாகு இந்த வெறியாட்டத்தை போடுறான் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு, அதாவது ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்பு நெதன்யாவுக்கு முன்னால் இஸ்ரேலினுடைய அதிபராக இருந்த நபர் இவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். அது விசாரணைக்கு வருகிறது நீதிமன்றத்தில். இது விசாரணைக்கு வந்தால் நெதன்யாவுக்கு சிக்கலாயிரும். ஏற்கனவே பாலஸ்தீனத்தின் மீது இவர் வந்து ஒரு மிகப்பெரிய போரை தொடுப்பதற்கு காரணமே தன்னுடைய பதவிக்கு பிரச்சனை வருங்கிறதுனால தான் பாலஸ்தீனிய மக்களின் மீது இவர் தாக்குதல் தொடுத்தார். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவருடைய ஊழல் வழக்கு நீதிமன்றத்தால் விசாரிக்கப்படவிருக்கிறது. இந்த நேரத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலவில் இருக்கக்கூடிய நேரத்தில் அதையும் மீறி நெதன்யாகு என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், ஏறத்தாழ ரெண்டு தினங்களில் மட்டும் அறுநூறுக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் நமக்கு தெரியும், வழக்கமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், இதான் இவங்களுடைய டார்கெட் இல்லையா? நம்ம சின்ன குழந்தைங்க கூட கேட்பாங்க, அமெரிக்காவை பார்த்து கேட்பாங்க, டேய் நீயும் இஸ்ரேலும் சேர்ந்து உலகத்தினுடைய வல்லரசு, அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸை இல்லாமல் ஆக்கிற போகிற, நீ அதில் வெற்றி பெற்றியா? ஹமாஸை முழுவதும் இல்லாமல் ஆக்க முடிஞ்சதா? ஹமாஸினுடைய இராணுவத்தில் இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வந்து புதுசாக சேர்ந்திருக்கிறான்னு சொல்லலாம். அமெரிக்காவுடைய ஒரு ஊடகம், ஒரு ஒரு சோசியல் மீடியா ஊடகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் புதிதாக ஹமாஸுக்குள்ளே இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நெதன்யாகுவுக்கு அங்கே ஊழல் வழக்கு விசாரிக்கப்படும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது மீண்டும் அங்கே தாக்குதலை நடத்தியிருக்கிறார். அதனால் ஹூத்திகள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மீண்டும் செங்கடலில் அமெரிக்க இஸ்ரேல் ஆதரவு கப்பல்களை நாங்கள் இந்த பகுதியாக செல்ல விட மாட்டோம், அது எந்த விலை கொடுத்தேனும் அவற்றை தடுத்து நிறுத்துவோம், அவற்றை இல்லாமலாக்குவோம் என்று ஹூத்திகள் சொல்கிறார்கள். ஹூத்திகள் நீங்கள் பாருங்களேன், அமெரிக்கா மாதிரியான அவனே சொல்கிறான் நான் உலகத்தினுடைய வல்லரசுன்னு சொல்கிறான், இஸ்ரேல்காரன் சொன்னால் என்ன மாதிரி பெரிய அறிவாளி பெரிய மூளை உள்ளவன் உலகத்தில் கிடையாதுன்னு சொல்கிறான். ஆனால் இப்படி இருக்கிறவனுங்க ரெண்டு வருஷமாக நீங்கள் அந்த ஹூத்திகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு அமைப்பை, சிறு குழுவை எதுவும் செய்ய முடியாமல் திணறிட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். மீண்டும் அவர்கள் களத்தில் வந்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறும் வரை, பாலஸ்தீனத்திலிருந்து முழுமையாக அமெரிக்கா வெளியேறும் வரை, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை, அதாவது இந்த விஷயத்தில் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெறும் வரை இது இந்த போராட்டம் என்பது, இந்த தாக்குதல் என்பது செங்கடலில் தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று ஹூத்திகள் சொல்கிறார்கள். இப்போ ட்ரம்போட மருமக பிள்ளைக்காக காசாவை உழைச்சி போடுறதுக்கு பார்க்குறான். எவ்வளோ கேடு கெட்டவங்களாக இருப்பாங்க யோசிச்சு பாருங்க நீங்கள். ஒரு மக்களுடைய வாழ்விட பகுதி, அவர்களுடைய பூர்வீக மண், அந்த மக்களுடைய மண், அதில் மருமகனுக்கு ரெசார்ட் பண்ணுறதுக்காக இவன் தன்னுடைய ஆயுதங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறான். அதுக்கு இஸ்ரேலை கூட்டு சேர்த்துக்கிறான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை பாருங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.